சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பு பெருமக்களே, இன்றைய தினம் கனடா நாட்டைச் சேர்ந்த சிவசங்கரன் உதயச்சந்திரா தம்பதியருடைய மகன் அன்பு குழந்தை சிவயோன் அவர்களுக்கு ஆறாவது தினம் ஆறாவது பிறந்த நாள். அதை ஒட்டி இறைவன் கருணை கொண்டு அவர்கள் இறைவனை வேண்டி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அந்த தம்பதியருக்கும் சேயோன் என்கிற அந்த குழந்தைக்கும் எல்லா வளமும் நலமும் பூரண ஆரோக்கியமும் கொடுக்கணும்னு சுவாமிக்கு நாம எல்லாரும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அந்த குழந்தைக்கு நாம நன்றி சொல்லி இந்த உணவை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனின் கருணை அந்த குடும்பத்திற்கு கிடைக்க நாம் பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ராமநாத சுவாமிக்கு, ராமநாத சுவாமிக்கு, ராமநாத சுவாமிக்கு.
ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே, காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலமாளும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலமாளும் பூதலிங்கனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே.
ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும், பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும், புவியான ஈசனே பொறுமையின் ஒரு வரையறையே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. இரு நாழினில் கொண்டாய் இமவானின் மகள் என்பாள் அறம் வளர்க்க தயவு கொண்ட ஏகம்பனே. இரு நாழினில் கொண்டாய் இமவானின் மகள் என்பாள் அறம் வளர்க்க தயவு கொண்ட ஏகம்பனே. ஈசாதி ஈசன் உன்னை இமையோரின் நாதன் உன்னை என்றும் மண்ணில் காணும் காட்சி பேரு ஈசனே. ஈசாதி ஈசன் உன்னை இமையோரின் நாதன் உன்னை என்றும் மண்ணில் காணும் காட்சி பேரு ஈசனே. இறுகி நிற்கும் ரூபம் மனம் இளகி நிற்கும் யோகம், நீ இறுகி நிற்கும் ரூபம் மனம் இளகி நிற்கும் யோகம். ஏகாம்பரேசனே உருகிய மனம் தினம் நிறைந்திடும்.
ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே, காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே.
சங்கர சங்கரனே.